அப்ப நீங்க ஏன் போடல? நீங்க எதுலலாம் அரசியல் பண்றீங்க? அப்ப மத்த எல்லாம் நடக்குதுன்னா பணம் வருதுன்னு தானே அர்த்தம். உங்கள் டிராமா இது இப்படிதான் நடக்கும். நிதி ஆயோக்ல இத்தனை திட்டங்களுக்கு எனக்கு பணம் தரலன்னு படிச்சீங்களா? யாரை ஏமாத்துறீங்க? அங்க போய் பாத்தீங்கல்ல, நிதியமைச்சரை பாத்தீங்கல்ல, இன்னும் எத்தனை நாளைக்கு மக்களை முட்டாளாக்க போறாங்க இவங்க இதே மாதிரி போய் சொல்லிக்கிட்டு? இன்னும் ஏமாத்துறது எத்தனை வருஷம் பண்ணுவாங்க? இவர் மட்டும்தான் அடுத்த கட்சி கூட்டணியை பத்தியே சிந்திச்சுட்டு உட்கார்ந்து இவரோட கட்சி தொண்டர்களுக்கு இவர் என்ன செஞ்சார்? பெரியாரை பற்றி அவ்வளவு மோசமா விமர்சனம் எழுதுனாங்க, அப்புறம் பெரியார் புகழ் பாடுறாங்க. அப்ப இது இணக்கமான கூட்டணியா? இவருக்கு ஏன் சார் கவலை? இவர் பாஜக பாஜகன்னு அதையே பேசுறாரு. இவர் கட்சி கூட்டணிக்கு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் அரசியல் விமர்சகர் Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி.
ஸ்டாலின் அவர்கள் பாஜக அரசு மத்திய அரசாங்கம் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு உரிய நிதியை மத்திய அரசாங்கம் கொடுக்கறது இல்ல, அவங்களோட திட்டங்களுக்கே நாங்க தான் நிதி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்றாரு. அரசியல், பண்பாடு, மொழின்னு எல்லாத்துலேயுமே நமக்கு நேர் எதிராக எதிரியாக இருக்கிறார்கள் மத்திய பாஜக அரசாங்கம்னு சொல்லியிருக்கிறார். இதுல என்னன்னா குறிப்பா அவர் ஒன்றிய அரசுன்னு அவர் சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இன்னைக்கு நேத்து இல்லை, இவர் இந்த 4 வருஷம் முன்னாடி பதவிக்கு வந்த நாள்ல இருந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி மத்திய அரசா இருந்தது. இவங்க கூட்டணி காங்கிரஸ் இருக்கும் போல மத்திய அரசு, எடப்பாடி இருக்கும் மத்திய அரசு. இவங்க பதவியேற்ற பின்னால அது ஒரு புதுசா யூனியன்னு சொல்லி அதை ஒன்றிய அரசுன்னு சொல்லி அது ஏதோ என்ன சொல்றது ரொம்ப சிறுமைப்படுத்துற மாதிரி நினைச்சுக்கிட்டு இவங்க வந்து புதுசா ஒரு ட்ரெண்டை உருவாக்குறோம்னு பண்ணாங்க. அது வந்து ஏன்னா அந்த காங்கிரஸ் தவிர வேற யாரையும் மத்திய அரசு கூப்பிடக்கூடாது அந்த மாதிரி ஏதோ டிராமா, அது வேற ஒண்ணும் இல்லை, டிராமா தான். ஓகே, அவங்க பண்ணட்டும். இப்போ அவர் சொன்ன குற்றச்சாட்டு பார்ப்போம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நிதி கொடுக்கல எதிர்கட்சிகள் உள்ள மாநிலத்துக்கு மட்டும். சரி, இவர் வந்து ஒரு வழக்கு போட்டாங்க, இந்த 2000 கோடி எங்களுக்கு தரல, இந்த திட்டத்துக்கு கல்வி திட்டத்துக்கு தர வேண்டியதை பிஎம்சில தரலன்னு கேஸ் போட்டாங்க. எந்த மாநிலம் எது எதுக்கெல்லாம் கேஸ் போட்டிருக்கு தெரியும்? எதிர்கட்சிகள் உள்ள மாநிலம் நான் கேட்கிறேன். இவங்க கூட்டணியில உள்ள INDA கூட்டணி, அதுல உள்ள எந்த எந்த மாநிலம் எத்தனை எத்தனை இதுக்கு நிதி தரலன்னு கேஸ் போடுறாங்க. சரி, இவரே PM Sri திட்டம் தவிர வேற எதுக்கு வழக்கு போட்டிருக்க? மத்திய அரசு நிதி தரலன்னா நீங்க ஒரு 10 கேஸ் போடுங்க. சைக்கிள் காசு தரல, சாப்பாடு காசு தரல, அரிசி காசு தரல, போடுங்க எல்லாத்துக்கும். அப்ப நீங்க ஏன் போடல? அந்த PM Sri திட்டத்துக்கான சட்ட திட்டங்கள் கொஞ்சம் இருந்தது, அதுல பிரச்சனைன்னு பேசினாங்க, அதற்கு இல்லைன்னு சொல்லும் பொழுது கேஸ் போட்டு ஒரு டிராமா பண்ணீங்க. சரி, வேற எந்த திட்டத்துக்கு கேஸ் போட்டு? உங்களுடைய பட்ஜெட்ல வரவு செலவுன்னு ஒரு கணக்கு போடுறீங்கல்ல, காட்டுறீங்கல்ல மக்களுக்கு, அதுல இது வரைக்கும் சொல்லிருக்கீங்களா ஏதாவது விவரமா?
பட்ஜெட் இவ்வளவு வருவாய் இவ்வளவு செலவுன்னு சொல்றீங்க. ஏற்கனவே ஓரளவுக்கு குறைவாக இருந்த நம்ம பட்ஜெட் வரவு செலவு இவங்க வந்ததுக்கு அப்புறம் துண்டு போடுற அளவு போய், வேட்டி போடுற அளவு போய், இப்போ கம்பளி போடுற அளவு வந்து போச்சு. அந்த அளவு இருக்கு இவங்களோட திட்டங்கள். அப்போ துண்டு விடுற இடத்துல நீங்க எப்படி சமாளிக்கிறீங்க? இது வரைக்கும் தமிழ்நாடு வாங்கின மொத்த கடனையும் நீங்க 4 வருஷத்துல வாங்கி தான் சமாளிக்கிறீங்க. சரி, இதுல நீங்க என்ன சொன்னீங்க? 2000 கோடி எங்களுக்கு தரல, அதனால நாங்களே காசு போடுறோம், 42,000 கோடி நீங்க யாரும் தர வேணாம்னு சொன்னீங்க. அப்படின்னு உடனே கேஸ் போடுறோம். இப்போ 25% மாணவர்களுக்கு அங்க இடஒதுக்கீடு தரணும், சர்வசிக்ஷா அந்த எல்லாரும் கட்டாய கல்வியில மாணவர்களுக்கு தனியார் பள்ளியில இடம் தரத்துக்கு அரசு பணம் கட்டணும்னு சொல்லும் போது இது வரைக்கும் கட்டல, 2 நாள் முன்னாடி வரைக்கும். ஏன்னா அரசு எங்களுக்கு பணம் தரலன்னு. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? இதுக்கு பணம் தரலன்னு சொல்றீங்கல்ல, மத்த திட்டத்துக்கும் பணம் தரல, நடத்த மாட்டேன்னு சொல்லுங்க. அப்ப மத்த எல்லாம் நடக்குதுன்னா பணம் வருதுன்னு தானே அர்த்தம். மத்த எல்லாம் நடத்துறீங்க, நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்னா இந்த ஒரு பள்ளி மாணவர்களுக்கான திட்டத்தை உங்களால காசு கொடுத்து நடத்த முடியாதா? நீங்க எதுலெல்லாம் அரசியல் பண்றீங்க? பள்ளி மாணவர்களோட கல்வி, இந்த முக்கியமா கல்வித்துறையில வரக்கூடிய இதெல்லாம் மட்டும் நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள். ஏன்னா மாணவர்கள்கிட்ட உங்களால போய் ரீச் பண்றதுக்கு இதான் வழி. நீட்டை கொண்டு ஒரு பக்கம் பேசுறீங்க, உங்கள் டிராமா இது இப்படிதான் நடக்கும். சரி, இவங்களுடைய பட்ஜெட்ல கொடுத்த கணக்குப்படி நான் போன வருஷம் உள்ள அந்த பேப்பரோட சொல்றேன், இவங்க பட்ஜெட்ல இவங்க பண்ற செலவை விட இன்னொரு மடங்கு மத்திய அரசு மானியமாக. அப்போ இவர் என்ன சொல்றாரு? ஜிஎஸ்டில எங்களுக்கு வந்து சரியான இது பணம் வரலன்றார். சார், ஜிஎஸ்டி கவுன்சில் யார் சார் மெம்பர்ஸ்? மாநில நிதியமைச்சர்கள் போய் ஒரு குழுவா உட்கார்ந்து பேசி, எல்லா மாநில நிதியமைச்சர்களும் பேசி அதற்கு அவங்க எல்லாம் சேர்ந்து ஒப்புதல் கொடுத்து, அது சும்மா கொடுத்துட முடியாது. 3ல 2 பங்கு ஆதரவு இருந்தா மட்டும்தான் அங்க பாஸ் ஆகும். பணம் கொடுக்கணுமா, இவ்வளவு கொடுக்கணும், இந்த மாசத்துக்குள்ள இவ்வளவு வரணும் அப்படின்லாம் சொல்லணும். நீங்க ஜிஎஸ்டி கவுன்சில் நடக்கும் பொழுது உங்க அமைச்சர் போவாங்கன்னா வளகாப்பு, சீமந்தம், எனக்கு இது வரல அது வரலன்னு காரணம் சொன்னீங்க. இப்ப நீங்க நிதி ஆயோக் போனீங்கல்ல, நிதி ஆயோக்ல இத்தனை திட்டங்களுக்கு எனக்கு பணம் தரலன்னு படிச்சீங்களா? படிக்கலையே. நீங்க என்ன சொன்னீங்க? அங்கேயும் போய் இந்த பிஎம்சிக்கு பணம் தரணும்னு மட்டும்தான் பேசுனீங்க. வேற எந்தெந்த திட்டம்லாம் நீங்க அங்க பேசுனீங்க? எங்களுக்கு இவ்வளவு திட்டம், ஒரு 50 திட்டம் போட்டு பணம் தரல, எங்களுக்கு ஒன்றிய அரசு வஞ்சிக்கிறதுன்னு பேசுனீங்களா அங்க? அப்ப அங்க போகும்போது ஒண்ணுமே பேசாம அங்க வெளியில வந்தும் நாங்க கேட்டுட்டோம் கேட்டோம்னு டெல்லி தாண்டி இங்க தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒன்றிய அரசு பணம் தரல, ஒன்றிய அரசு பணம் தரலன்னா யாரை ஏமாத்துறீங்க? அங்க போய் பாத்தீங்கல்ல, நிதியமைச்சரை பாத்தீங்கல்ல, நிதியமைச்சரை இது அப்பாயின்மெண்ட் கேட்டு போய் பாத்தீங்க. ஏன்னா எங்களுக்கு புகைப்படம் தான் நீங்க தான் வெளியிட்டீங்க, போய் பாத்தீங்க. அவங்கள்ட்ட ஒரு இது கொடுத்தேன்னு சொன்னீங்க, மெமராண்டம் இந்த மாதிரி திட்டங்களுக்கு. அதுல என்ன எழுதி இருந்துச்சு? ஓப்பனா மக்கள்கிட்ட கொடுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம் எந்தெந்த திட்டங்களுக்கு எல்லாம் காசு கேட்டீங்க, நீங்க தரல. அதாவது காசு கேட்டீங்கிறது வேற, நீங்க தராத இத்தனை திட்டங்களுக்கான காசு எனக்கு கொடுங்கன்னு கேட்டீங்களா?
இன்னும் எத்தனை நாளைக்கு மக்களை முட்டாளாக்க போறாங்க இவங்க இதே மாதிரி போய் சொல்லிக்கிட்டு? மத்த மாநிலத்துல எந்த மாநிலமும் இது வரைக்கும் எந்த வழக்கும் பதிவு பண்ணல, எதுவும் பண்ணல. காங்கிரஸ்ல உள்ள எல்லா தலைவர்களும் சரி, இப்போ ஒருத்தர் ஒருத்தரா பேசிட்டு இருக்காங்க, அரசு நல்லா பண்ணுது, அரசு நல்லா பண்ணுது, மத்திய அரசு நல்லா பண்ணுது. இவர்களுடைய கட்சியில இவர்கள் குடும்பத்தை சார்ந்த கனிமொழி எம்பி அவர்கள் இந்திய அரசின் சார்பாக நான் வந்திருக்கிறேன்னு போய் பேசிட்டாங்க. இவர் இன்னும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்க யாரை ஏமாத்த டிராமா பண்றீங்க? சென்னை தாண்டி போனா ஒரு நிலைப்பாடு, அதாவது வந்து சொல்லுவாங்கல்ல, கும்மிடி புண்ணு தாண்டினா திராவிடம் தெரியாது, அந்த மாதிரி கும்மிடி புண்ணு தாண்டினா ஒண்ணு, உள்ளுக்குள்ள இருந்தா ஒண்ணு. இன்னும் ஏமாத்துறது எத்தனை வருஷம் பண்ணுவாங்க? எந்த இடத்துலயும் நிதி தராம இல்லை, இருந்தா வழக்கு போடணும், மத்திய அரசு மேல வழக்கு போடணும். ஏன் போடல? தைரியம் இருந்தா போட சொல்லுங்க. மேடைக்கு மேடை அரசியல் பண்றதுக்கு மட்டும்தான் இவங்க அதை யூஸ் பண்ணுவாங்க. மத்தபடி அவங்களுக்கான இது வந்துகிட்டு இருக்கு பணம், அதை வச்சுதான் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கு.
விசிக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் சொல்கிறார், அதிமுக பாஜக இடையே இணைப்பு தான் இருக்கிறது, பிணைப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கட்சியின் கூட்டணியை பத்தி, அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி இவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அதாவது திரு எடப்பாடி அவர்களும் அவர்களோடு இருக்கக்கூடிய அவர்கள் கட்சிக்காரர்களும் நாங்க ஆட்சி அமைச்சா நாங்க பதவிக்கு வருவோன்றாங்க, இங்க கூட்டணி ஆட்சி தான்றாங்க, தேமுதிக வந்து எங்களுக்கு இவ்வளவு சீட்டு வேணும்ன்றாங்க, பாமக நாங்க உயர்ந்துட்டோம் வாக்கு வங்கியிலன்றாங்க, சீமான் அவர்கள் சொல்றாரு நான் இத்தனை தொகுதியில ஆள் நிறுத்த போறேன்னு, திமுக சொல்றது 200க்கு நாங்க 200 ஜெயிப்போம் எல்லாம் சொல்றாங்க. இவர் மட்டும்தான் அடுத்த கட்சி கூட்டணியை பத்தியே சிந்திச்சுட்டு உட்கார்ந்து இவர் கட்சியை பத்தி இவர் பேசுறது இல்ல. சரி, அந்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் பிணக்கு, அவங்க கொள்கை ரீதியா சரியா இல்ல, சரியாக மாட்டாங்க, இது இந்த வடிவேலு சொல்ற மாதிரி நீ இதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட மாதிரி இவர் டெய்லி அதிமுக பாஜக அதிமுக பாஜகன்னு எதுக்கு பேசிட்டு. அப்போ இவர் கட்சியோட நிலைப்பாடு என்ன? 2 சீட்டுக்கு மேல கிடைக்குமா? பிளாஸ்டிக் நாற்காலி தவிர வேற தருவாங்களா? அதை தானே இவர் பேசணும். இவர் அதை பேசுறதே கிடையாது. இவரோட கட்சி தொண்டர்களுக்கு இவர் என்ன செஞ்சாங்க? இவர் கட்சி தொண்டர்களப்பா 10 பேர் போன அடிக்கு எங்களுக்கு 5 சீட்டு 10 சீட்டு 12 சீட்டு எங்க ஆளுங்களுக்கு வேணும், இந்த மாதிரி இந்த ஊர்ல எல்லாம் நிறைய செஞ்சிருக்காங்க, கட்சியில பாடுபட்டவங்க, அவங்களுக்கு எல்லாம் பதவி கொடுன்னு இவர் கேட்டாரா? என்ன நிக்கணும், சீட்டு வேணும் எனக்கு, சீட்டு கொடுத்தாதான் நான் அவங்க உழைப்புக்கு அங்கீகாரம் தர முடியும், அந்த மக்களுக்கு நான் செய்யணும். கேட்டிருக்காரா என்னைக்கான? இப்ப என்ன சொன்னாரு? கூடுதல் தொகுதி கேட்போன்னு சொன்னார். கூடுதல் தொகுதி கேட்போம்னாரு. அப்ப என்ன சொன்னாரு அதுக்கப்புறம்? அது அப்படிலாம் இல்ல, கூட்டணி விட்டுலாம் வரமாட்டோம், ஆனா கேட்போம். இது இவர் நிலைப்பாடு. சரி, இந்த கட்சியோட கூட்டணி இவங்க சரியா இருக்காங்களா பாப்போமா? இவரே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மக்கள் நல கூட்டணின்னு வைக்கும் பொழுது குடிக்கு திமுக தான் காரணம், திராவிடம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, இவர் பேசின பேச்சுக்கள் எல்லா இடத்துலயும் இருக்கு. சரி, இவர் எப்படி இந்த கூட்டணிக்கு வந்தாரு? இவர் எதுக்கு வந்தாரு இந்த கூட்டணிக்கு? அப்போ மொத்தம் அந்த இதெல்லாம் மறந்துட்டு வந்தாரா இல்ல மறைச்சிட்டு வந்தாரா? சரி, இவருடைய கட்சியில உள்ள திரு வன்னியரசு டிவியில என்ன சொன்னாரு பேட்டியில? எங்களுக்கு பொது தொகுதிக்கு நாங்க வந்து பொது தொகுதியில நிக்க கூடாதுன்னு சொல்ற மாதிரிதான் இதுவும் அந்த சொல்லாடல்.
இந்த பொது கிணறு தண்ணி எடுக்காதுன்ற மாதிரி பொது தொகுதி கேட்காதன்னு சொன்னார். யாருன்னு கேட்டபோது பத்திரிகையாளர் கேட்டார், யாருன்னு சொல்லுங்க, இது லைவ் ரிஜிஸ்டர் ஆகும்னு சொன்ன போது வேற யாரு, கலைஞர் தான் சொன்னார். அப்படி சொன்னவங்களோட நீங்க கூட்டணி இருந்தீங்களே, அப்புறம் விட்டு வந்து திரும்பி இப்ப போனீங்களே, அப்போ நீங்க வந்து இணக்கமான கூட்டணியா? நீங்க இணக்கமான கூட்டணியா? 2000ல 2000 not wrong, 2000 2001ல தாய்மண் இதழில் ரவிக்குமார் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் எழுதின கட்டுரையெல்லாம் பாத்தீங்கன்னா பெரியாரை பற்றி அவ்வளவு மோசமா விமர்சனம் எழுதினாங்க. அப்புறம் பெரியார் புகழ் பாடுறாங்க. அப்ப இது இணக்கமான கூட்டணியா? பாமக வந்தால் நான் இருக்க மாட்டேன், வெளியே போவேன்றாங்க. இல்லைங்க, எங்களுக்கு திமுக கூட இணக்கமான கூட்டணி, நாங்க இருப்போம்னு சொன்னாரா? பாமக வருமா வருமா வராதான் தெரியல, இது வந்தானா வரமாட்டேன், வந்தானா இருக்க மாட்டேன், வந்தானா இருக்க மாட்டேன். இதுதான் அவருடைய கட்சிக்கு அவர் பேசுறது. மத்தபடி ஜனம் பொழுது விடிஞ்சா அதிமுக பாஜக அடிக்காது, அதிமுக பாஜக அடிக்காது. இவருக்கு ஏன் சார் கவலை? இவர் கட்சி ஜெயிக்கிற எல்லாரும் அவங்க கட்சி ஜெயிக்கிற வியூகத்தை தான் பார்ப்பாங்க. இவர் எதிர்கட்சியில என்ன வியூகம் பண்றாங்கன்னு. சரி, இதே திருமாவளவன் அவர்கள் இன்னும் ஒரு இடத்துல சொன்னது பதிவு பண்ண விரும்புறேன். அதிமுக பாஜக கூட்டணி வரும்பொழுது ப்ரீ கண்டிஷனா சிலதெல்லாம் கேட்பாங்களான்னு கேட்டாரு. அப்ப அதே நெறியாளர் கேட்கிறாங்க, நீங்க இதையே ப்ரீ கண்டிஷனா காங்கிரஸ்க்கு வைப்பீங்களான்னு கேட்ட பொழுது அது நாங்க வைக்க முடியாது, தமிழர் நலன் அப்படிங்கிறத விட முதல்ல கூட்டணி ஜெயிக்கிறது தான் முக்கியம், அதுக்கப்புறம் நாங்க வந்து தமிழர் நலனை பேசுவோம். அதிமுகவுக்கு ப்ரீ கண்டிஷன் ஏன் போடுறீங்கன்னு கேட்ட போது அது அந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கான ஒரு யுக்தி, அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, நாங்க ட்ரை பண்றோம். அன்னில இருந்து இவர் இன்னி வரைக்கும் பாஜக அதிமுக தான் சிந்திக்கிறாரு. இதே திருமாவளவன் சொன்ன இன்னொரு வாசகம் நேயர்களுக்கு நினைவிருக்கும், இங்கே இந்தி மட்டும் தெரிந்திருந்தால் மோடி வென்று விடுவார். அவரை பத்தி நாங்க இங்க நாங்களா கட்டமைச்சு அவருக்கு எதிரான ஒரு உளவியல் ரீதியான கட்டமைப்பை இங்க வைத்திருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா 10 வருஷமாவே அவரு தான் பேசி, பாஜக தான் அவருக்கு தூக்கத்துல கூட ஞாபகம், பாஜக பாஜக பாஜக. அதாவது கட்சிக்காரங்க பேசுறாங்களோ இல்லையோ பாஜக, இவர் அதிகமா பேசுறாரு. இந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஈவேரா அவர்கள் வந்து எப்ப பாரு கடவுளை திட்டும் பொழுது காஞ்சி மகாபெரியவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்னை விட அதிகமா கடவுளை நினைக்கிறவர் அவர் தான், நானாவது எப்பான ஒரு தடவை நினைக்கலாம் மறந்துடலாம், இவர் வந்து சதா சர்வகாலமும் கடவுளையே நினைச்சிட்டு இருக்காரு பாருங்க. அந்த மாதிரி இவர் பாஜக பாஜகன்னு அதிகே பேசுறாரு. இவர் கட்சி கூட்டணிக்கு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை Narathar Media வுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.